நம்ம தமிழ் சினிமாவோட சுப்ரீம் ஸ்டாராக இருக்கக்கூடிய சரத்குமாரோட மூத்த மனைவிக்கு பிறந்த மகள் தான் இந்த நடிகை varalakshmi. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, நிறைய தென்னிந்திய மொழிகள்லையும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக varalakshmiக்கு கல்யாணம் முடிஞ்சது உங்க எல்லாருக்குமே தெரியும். சீரும் சிறப்புமா சூப்பராக நடந்துச்சு. அதுவும் பெரியவங்க முன்னாடி எல்லாருமே அக்செப்ட் பண்ணி அந்த கல்யாணம் சூப்பராக நடந்துச்சு. அது சோஷியல் மீடியாவில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே தீயா பரவி ஒரு பரபரப்பையே ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் varalakshmi வந்து எஸ்டிஆர் கூட போடா போடி அப்படின்ற படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா தான் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு நிறைய தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. இவங்க நடிச்ச தாரை தப்பட்டை படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பட் அந்த படத்தில் இவங்க சூப்பராக நடிச்சிருப்பாங்க. பாலா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் இவங்க நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க ஒரு ஆக்ட்ரஸா எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட ஆக்டிங் அதில் இருக்கும். அதுக்கப்புறமா இவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் கூட உருவாகிச்சு. பட் அந்த படத்துக்கு அப்புறமா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. அப்படியே அவங்க அதுக்கப்புறமா வேற இண்டஸ்ட்ரியில போய் நடிக்க தொடங்கிட்டாங்க. அங்கேயும் சில பட வாய்ப்புகள் மட்டும்தான் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க ஹீரோயினா மட்டும் இல்ல, வில்லியாவும் சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்க எதுக்காக அது பண்றாங்க அப்படின்னா நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி, ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா அப்படின்னு அதுல அவங்க நடிச்சாங்க. ரீசெண்டா இவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து தயங்காம ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. டக்குன்னு சொல்லிட்டாங்க, நான் பண்ண விஷயத்தால அவன் பொண்டாட்டியை கூட தொடுறதுக்கு அவன் யோசிப்பான் அப்படின்னு ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்ககிட்ட யாராவது எப்போவாவது மிஸ்பிஹேவ் பண்ணிருக்காங்களா அப்படின்ற கேள்விக்கு அஃப்கோர்ஸ் அப்படின்னு அவங்க தைரியமா பதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் ஒரு ஷூட்டிங்ல இருந்தேன், யாரோ முகம் தெரியாத ஒருத்தன் வந்து என்னோட பின்னாடி தட்டிட்டு போயிட்டான், நான் அவனை பிடிச்சி கோபத்தோட வெளு வெளுன்னு வெளுத்துட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வாட்டி இவங்க ஒரு பப்புக்கு போயிருக்காங்க. அங்க இவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களோட பின்னாடி இன்னொருத்தனும் டச் பண்ணியிருக்கான். அந்த டைம்ல எனக்கு செம காண்டாயிடுச்சு, அவனை சைட்ல கூட்டிட்டு போய் ஒரு கும்மாங்குத்து கொடுத்து தான் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, என்ன ஒருத்தன் தொட்டுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறமா அவன் பொண்டாட்டியை தொடுறதுக்கு கூட அவன் நினைச்சு பார்க்கணும், அந்த அளவுக்கு நான் ஏதாவது சம்பவம் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க varalakshmi. varalakshmi sarathkumarக்கு வந்து இப்போ கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஸோ அவங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் எல்லாத்தையுமே போட்டு போட்டு உடைக்கக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களை எத்தனை பேருக்கு தெரியும், முன்னாடி varalakshmiயும் நம்ம விஷாலும் ஒன்னா தான் இருந்திருக்காங்க. எஸ், அவங்க கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 வருஷம் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நடிகர் சங்க தேர்தல் வரும்போது விஷாலுக்கும் சரத்குமாருக்கும் ஏதோ மோதல் ஏற்பட்டிருக்கு. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஒருவேளை அந்த மாதிரி நடக்கல அப்படின்னா கண்டிப்பா விஷாலும் varalakshmiயும் தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நடிகை varalakshmi வந்து ரொம்ப ரொம்ப போல்டான ஆளு. ரோட்ல யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அப்படியே கார்ல இருந்து இறங்கி போயெல்லாம் அவனை அடிச்சிருவாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப போல்டான பொண்ணா. அதே மாதிரி தான் அவங்க அம்மா சாயாவும். சாயா யார் அப்படின்னா சரத்குமாரோட முதல் மனைவி. அவங்க விவாகரத்து பண்ணதுக்கு அப்புறமா தனியாவே அப்பாவுக்கு அப்பாவும் அம்மாவுக்கு அம்மாவுமா இருந்து 2 பெண் குழந்தைகளையுமே வளர்த்திருக்காங்க. varalakshmiயோட தங்கச்சி வந்து பூஜா. அவங்க எந்த ஒரு சினிமாவிலையும் நடிக்கல. varalakshmiயை கல்யாணம் பண்ணவங்களுக்கு கிட்டத்தட்ட வரதட்சணை 250 கோடி கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மனுஷன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி அவருக்கு 16 வருஷத்துக்கு முன்னாடியே கவினா அப்படின்ற ஒருத்தவங்க கூட கல்யாணம் முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு ஒரு சின்ன பெண் குழந்தையும் இருக்கு. பட் அவங்க டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு இப்போ varalakshmiயை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.